அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் எடுத்துக்காட்டு 6.9 பார்க்க போகிறோம்பா. சரியாப்பா? துகள் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? துகள் வந்து ஏவுடைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, புள்ளி கொடுத்துருக்காங்க, பி ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் விசை கொடுத்துருக்காங்க, F1 F2 கொடுத்துருக்காங்க. செய்த வேலையை வந்து கேட்டிருக்காங்க. இதுதான் கொஷின்னு. சரியாப்பா? அந்த புள்ளி என்ன பண்ண போறீங்கன்னா ஓஏன்னு எடுத்துரும்பா. OA equal to, சரிங்களா, 4i cap minus 3j cap, ஓகேவா, மைனஸ் 2k cap, ஓகேவா. ஓபி ஈக்குவல் டு ஏபின்னு எடுத்துக்கினா அந்த ஏபின்னா ஓஏ ஓபின்னு மாற்றிக்கணும்பா. சரியாப்பா? 6i cap plus j cap minus 3k cap, ஓகேப்பா. பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? டி கண்டுபிடிக்க போகிறோம். டி யாருக்கு ஈக்குவல்னா ஏபிக்கு ஈக்குவல். ஏபி யாருக்கு ஈக்குவல்னா ஓபி மைனஸ் ஓஏ வெக்டருக்கு ஈக்குவல்றாமா. சரிடாமா? சரி, ஓபி என்ன சொல்கிறான் பாருங்க, 6i vector minus j cap, 6i cap minus j cap minus 3k cap minus, ஓகேவா, 4i cap minus 3j cap minus 2k cap, ஓகேவாம்மா? பாருங்க, 6i cap plus j cap minus 3k cap minus 4i cap plus 3j cap plus 2k cap, ஓகேவாம்மா? இப்போ என்ன வரும் பாருங்க, 4 6ல் 4 போச்சு, அப்போ 2i cap, ஓகேவா, ப்ளஸ்ஸு இது ஒரு ப்ளஸ்ஸு, அப்போ 4j cap, okay, minus 3ல் 2 போச்சு, அப்போ minus 1 cap, 1k cap, ஓகேவா? இதான் யார்? டி. ஓகேடாம்மா? டியை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபோர்ஸ் என்ன பண்ண போகிறோம்? விசை என்ன பண்ண போகிறோம்? ஆட் பண்ணிடலாமா? அப்போ எஃப் ஈக்குவல் டு என்ன வரும்? ஐ கேப், ஓகேவா, ப்ளஸ் 3j cap, ஓகேவா, ப்ளஸ் 5k cap, ஓகேவாம்மா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? அவன் கேட்குற வேலையை கேட்குறான், செய்த வேலையை கேட்குறான். அப்போ என்ன பண்ணுறோம்? W equal to F dot D, ஓகேவா? ஃபோர்ஸ் என்ன சொல்கிறாங்க? I cap plus 3j cap plus 5k cap, ஓகேவாம்மா? Dot D போடலாமாம்மா? 2i cap, 2i cap plus 4j cap minus k cap, ஓகேவாம்மா? Multiply பண்ணலாமா? அப்புறம் வரும் 2 ப்ளஸ்ஸு 12 மைனஸ் 5, ஓகேவா, 14 மைனஸ் 5, அப்புறம் வரும் 9. யார்? டபிள்யூ. ஓகேவாம்மா? புரிஞ்சுலாமா? நன்றிடாம்மா.